நாம் பார்க்கும் இந்த பெண்ணின் பெயர் ஆப்ஷின் குல். பாகிஸ்தானைச் சேர்ந்த இந்த பொண்ணு பத்து மாத குழந்தையாக இருந்தபோது தன்னுடைய அக்காவினுடைய கையில் இருந்து கீழே விழுந்ததால் இந்த பெண்ணின் கழுத்து தொண்ணூறு டிகிரி அளவுக்கு வளைந்து போய்விட்டது. ஏகப்பட்ட துடிப்புகள். கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடமாக இந்த குழந்தை அதே கழுத்தோடு தான் உயிர் வாழ்ந்திருக்காங்க. எத்தனையோ மருத்துவமனைகள் பார்த்தும் இதனுடைய தீர்வு காண முடியவில்லை. ரெண்டாயிரத்தி பதினேழில் இருந்து ஆன்லைன் மூலமாக கிடைத்த உதவியை வைத்து பல்வேறு சிகிச்சைகள் எடுத்தும் பாகிஸ்தானில் எந்த டாக்டராலும் குணப்படுத்த முடியவில்லை இந்த பெண்ணின் பிரச்சனையை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் நம்முடைய இந்தியாவின் டெல்லி அப்போலோ மருத்துவமனையைச் சேர்ந்த டாக்டர் ராஜகோபால கிருஷ்ணன் இந்த பெண்ணுக்கு நான்கு சர்ஜரி செஞ்சிருக்கார். அதில் ஒவ்வொரு சர்ஜரிக்கும் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் கிடைத்திருக்கு. ஏழ்மையின் காரணமாக முழுக்க முழுக்க இலவசமாக இந்த சர்ஜரியை செய்து முடிச்சிருக்காங்க. இப்போ அந்த பெண் முழுமையாக குணமாகி தன் வேலையை தானே செய்கிறார்கள். இந்த சர்ஜரிக்கு முன்னால் மற்றவர்களின் உதவி இல்லாமல் ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகரவே முடியாமல் இருந்தாங்க. இந்த சர்ஜரி செய்யும் முன்வரை அந்த குழந்தை பன்னிரண்டு வருஷமாக படுக்கையில் தான் இருந்திருக்காங்க. யாரோட உதவியும் இல்லாமல் உட்கார முடியாது, சாப்பிட முடியாது, யாரோட உதவியும் இல்லாமல் கூட முடியாதாம். நம்ம நாட்டின் மருத்துவர்களை நினைத்தாலே பெருமையாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானும் நமக்கு நமக்கும் ஆகாது. ஆனால் அந்த நாட்டைச் சேர்ந்த சிறுமிக்கு முழுக்க முழுக்க இலவசமாக சிகிச்சை அளிக்கிறதெல்லாம் மனிதாபிமானத்தின் உச்சம். இது போன்ற மருத்துவர்கள் இருப்பதால் தான் மருத்துவர்களுக்கு இன்றளவிலும் பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள்.